உலக மக்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆரோக்கியம் என்பது இன்றைய உலகில் முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றது. அதில் முக்கியமாக பாலியல் நிபுணர் என்ற முறையிலே நான் சில வாக்கியங்களை முக்கியமாக உங்களுக்கு வலியுறுத்த விரும்புகின்றேன். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், தேசிய நெடுஞ்சாலையில் செல்லுகின்ற பயணிகள் நிச்சயமாக சந்திக்க வேண்டிய ஒரு இடம் டோல்கேட். இது அனைவரும் அறிந்த ஒன்றே. அதே போன்று வாழ்க்கை பயணத்தில் இன்றைய வாலிபர்கள், இன்றைய ஆண்களும் பெண்களும் திருமணத்திற்கு முன்பாக அவர்கள் சந்திக்க வேண்டிய முக்கியமான இடம் ஹெல்த் கேட் என்பதை மறந்துவிடக்கூடாது. வாழ்க்கையிலே உங்களுக்கு நினைவுக்கு வர வேண்டியது டாக்டர் அமீர்ஜஹான் கூறியதாக நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். நெடுஞ்சாலையில் டோல்கேட், வாழ்க்கையில் ஹெல்த் கேட். திருமணத்திற்கு முன்பாக பரிசோதனைகளும் ஆலோசனைகளும் கட்டாயமாக ஒவ்வொருவரும் பெற வேண்டும். அப்பொழுதுதான் அது முழுமையான திருமணமாக அமையும், ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையாக அமையும். எனவே வருங்கால சந்ததிகள் திருமணத்திற்கு முன்பு அவர்கள் நிச்சயமாக கொள்ள வேண்டியது திருமண முன் ஆலோசனைகள். ஆங்கிலத்திலே சொல்ல வேண்டுமென்றால் premaritalcounseling and checkup. இதை மனதிலே ஏற்றுக்கொள்ளுங்கள்.